ஐக்கிய அரபு அமீரகத்தின் எதிகாட் ரயில் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஷார்ஜா சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் யூனிவர்சிட்டி பிரிட்ஜுக்கு அருகிலுள்ள முக்கிய சாலைகளை தற்காலிகமாக மூடுவதா அறிவிச்சிருக்கு. ஜூலை 1ல இருந்து ஆகஸ்ட் 30 வரை இது தொடரும். இந்த மூடல் மலிகா சாலை மற்றும் ஷார்ஜா ரிங் சாலையை இணைக்கும் சாலைகளை பாதிக்கும்னு சொல்றாங்க. இந்த 2 மாத மூடல் தற்போதைய ரயில் நெட்வொர்க் கட்டுமான பணிகளுக்கு அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான மாற்று வழிகளை பின்பற்றுமாறும் வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்திருக்காங்க. எதிகாட் ரயில் நெட்வொர்க் என்பது ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய ரயில்வே நெட்வொர்க். இது 7 எமிரேட்ஸையும் இணைக்கவும் சவுதி அரேபியா, ஓமான் போன்ற அண்டை வளைகுடா நாடுகளுடன் இணைக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழு கட்டுமானம் முடிந்ததும் 1200 கிலோமீட்டர் ரயில்வே பயணிகள் மற்றும் சரக்கு இரண்டையும் கொண்டு செல்லும். கட்டம் 1 சல்பரை கொண்டு செல்ல அபுதாபியின் மேற்கு பிராந்தியத்தில் இயங்குது. கட்டம் 2 ஷார்ஜா, துபாய், வடக்கு எமிரேட்ஸ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கு திட்டம் விரிவடையுது. துறைமுகங்கள், தொழில்துறை மண்டலங்கள் மற்றும் சவுதி அரேபியா, ஓமான் போன்ற எல்லைகளை இணைக்குது. எதிகாட் ரயில் நெட்வொர்க்கில் ஷார்ஜா ஒரு மைய இணைப்பாக செயல்படுது. இது வடக்கு எமிரேட்ஸை ஐக்கிய அரபு அமீரகத்தின் மற்ற பகுதிகளுடன் இணைக்குது. ஷார்ஜா சர்வதேச விமான நிலையம் மற்றும் துறைமுகங்களுக்கான அணுகல், துபாய், அஜ்மான், ராஸ் அல் கைமாவுக்கு சரக்கு மற்றும் பயணிகள் ரயிலுக்கான வழிகள். இந்த தற்காலிக சாலை மூடல்கள் இப்போது சிரமத்தை ஏற்படுத்தினாலும் எதிர்காலத்துல குடியிருப்பாளர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.